இந்த மும்பை பக்கம் தாராவி அந்த மாதிரி ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ட்ரன்ஸ் ஆகும்போது என்டர் ஆகும்போது ஒரு ரூம், அதுக்கு பின்னாடி சைடு வந்து கிச்சனு, அது பக்கத்துலேயே பாத்ரூம். ரூமே இவ்வளோ தான், வீடே இவ்வளோ தான். அதில் 4-5 பேர் தாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு வாஸ்துப்படி பூஜை அறை இங்கே தான் வைக்கணும் அப்படின்னா எங்கே வைக்கிறது? மனுஷன் இருக்கிறதுக்கே இடம் இல்லை. பல பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு பூஜை அறைனா எங்கே இருக்குது அப்படின்னா கிச்சனில் வந்து செல்ஃபில் வச்சுருப்பாங்க. அங்கே 2 ஃபோட்டோ வச்சுட்டு இதுதாங்க எங்களுக்கு இடமே இவ்வளோ தான் இருக்குது, வேறு வழியில் இங்கே தான் வச்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஓரமாக வந்து ஏதாவது ஒரு செல்ஃபில் வந்து வச்சுப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வாஸ்து பார்க்கறது வீட்டுக்கு முக்கியம் அப்படின்றாங்க நிறைய பேர். ஆனால் யதார்த்தம் என்னன்னா கடவுளுக்கே வாஸ்து பார்க்கணுமா அப்படின்றது தான் இது முக்கியமான விஷயம். அதாவது எந்த வீட்டில் வாஸ்துப்படி இந்த இடத்துல நீங்கள் உங்கள் பூஜை அறை வைங்க வச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்கு நேர்லேயே வந்து நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு, நேரில் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாஸ்து இடமாவது இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது.